என் அன்பார்ந்த உறவு பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் கொண்டையங்கோட்டார் திருமண தகவல் நிலையத்தின் சார்பாக என்னுடைய பணிவான வணக்கம். இந்த கொண்டையங்கோட்டார் மேட்ரிமோனி ஆரம்பித்து 4 மாதங்களே உள்ளது. இந்த 4 மாத காலத்தில் என்னுடைய அனுபவங்கள் நிறைய இருக்குது. அதில் ஒரு சில உண்மைகளை தான் நான் இன்னைக்கு உங்களிடம் பகிர்ந்து கொள்ளப் போகும் வீடியோ இது. அதாவது நிறைய பேர்களுக்கு இன்றைக்கி கல்யாணங்களே ஆகாமல் இருக்குது. அது காரணம் இருக்குது. ஒவ்வொருவருடைய கொள்கையிலும் கோட்பாடுகளிலும் ஆசைகளிலும் தான் இந்த கல்யாணங்கள் முடியவே இல்லை. நிறைய வீட்டுக்கு போயிருக்கேன் நான். நிறைய நம்மளுடைய உறவினர்களுடைய இல்லங்களுக்கெல்லாம் போயிருக்கேன். அதனால தான் என்னவோ தெரியல, பாருங்க, இன்றைக்கெல்லாம் நான் குண்டாயிட்டேன். எந்த சட்டை போட்டாலும் இன்றைக்கி போட முடியல. எந்த வீட்டுக்கு போனாலும் காஃபி, ஸ்நாக்ஸு, காரம் எதையாவது கொண்டு வந்து வச்சிருக்காங்க. வேண்டாம்னாலும் விட மாட்டேங்கிறாங்க. அன்பு தொல்லையாக இருக்குது. அதாவது நிறைய வீட்டுக்கு போயிருக்காங்க. எல்லார் வீட்லேயும் போய் அவங்க யார் என்ன அவங்க என்ன மாதிரி பண்ணுறாங்கன்னு சொல்லி பார்த்துருக்காங்க. போன உடனே இப்போ நான் முதல்ல என்ன சொல்லுது, மாப்பிள்ளை வீட்டை பற்றி சொல்கிறாங்க. மாப்பிள்ளை வீட்டுக்கு போனோம்னா அவங்களோட 5 நிமிஷம் அவங்கக்கிட்ட நம்மளும் யார் என்னன்னு பேசிக்கிடுவோம். அந்த பேச்சிலே அவங்க பையனுக்கு பொண்ணு என்ன மாதிரி பார்க்குறாங்க அப்படின்னு கண்டுபிடிச்சிருவோம். இன்னைக்கு என்ன ஒன்றுன்னு கேட்டிங்கன்னா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க எல்லாருமே இன்னைக்கு கருப்பாக இருக்கிற பையனாக இருந்தாலும் சரி, சிகப்பாக இருக்கிற பையனாக இருந்தாலும் சரி, அவங்க கேட்குறது ஒன்றே ஒன்று தான். அழகான பொண்ணு, கலரான பொண்ணு, சிகப்பான பொண்ணு வேணுங்க எல்லாருக்கும். நம்மளுடைய தேவர் சமுதாயம் கருப்பர் இனத்தினுடைய சமுதாயம் என்பதை இன்னைக்கு நாம் எல்லாருமே மறந்து விட்டோம். எல்லாருமே கலராக வேணுன்றோம். 90% கலரான பொண்ணு தான் வேணுன்றாங்க. இது ஒன்று. சரி, முதல்ல போய் உட்கார்ந்த உடனே கிளை என்ன அதை பார்த்துக்கிடுவோம், ஜாதகத்தை பார்த்துக்கிடுவோம், பொருத்தம் இருக்கான்னு பார்த்துக்கிடுவோம், பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் பார்த்துக்கிடுவோம். அப்புறம் என்ன பண்ணுறோன்னா ஃபோட்டோவை காட்டுறோங்க. ஃபோட்டோவை காமிச்ச உடனே அவங்களுக்கு பொண்ணை பார்த்த உடனே பிடிச்சி போயிடுது, ஆஹா அப்படின்றது. அடுத்தால என்ன கேட்பாங்க, வயசு. எப்போவுமே மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க 5 வயசு 10 வயசு கம்மியாக இருந்தால் கூட அதை பற்றி கண்டுக்கிட்டே மாட்டாங்க. ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் கோரிக்கை வைப்பாங்க, பையனை விட பொண்ணு 6 மாதமோ 1 வருஷமோ கம்மியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் 3 வயசாவது கம்மியாக இருக்கணும் அப்படின்னு அவங்க ஒரு கோரிக்கை வைப்பாங்க. அதுக்கு தான் அந்த மாதிரி தான் நம்மளும் காட்டுவோம், கலரான பொண்ணு தான் காட்டுறோம்.
சரி, ஓகே. அடுத்த கட்டம் என்ன போகுதுன்னு தெரியுங்களா? பொண்ணுக்கு எத்தனை பவுன் போடுவாங்க? நாங்கள் என்ன கேட்போம், ஐயா நீங்கள் எத்தனை பவுன் வேணுமன்றீங்க? 100 பவுனும் பாரு. அது காரணம் இருக்குது. அந்த பையனுடைய அண்ணனுக்கு 100 பவுனில் பொண்ணு கட்டியிருப்பாங்க. அப்படி இல்லைன்னா அந்த பையனுடைய அக்காள் அல்லது தங்கைக்கு 100 பவுன் நகை இவர் வந்து போட்டிருப்பாங்க. இதுதான் அவங்களுடைய கோரிக்கை. ஆனால் அவங்க பையனுக்கு கட்டியிருக்கும் பொண்ணு கல்வியில் என்ன மாதிரி பொண்ணு, வேலைக்கு என்ன மாதிரி போகுது, அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. அதே மாதிரி பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கு அவர் 100 பவுன் நகை போட்டிருக்காரு, அந்த பையன் என்ன வேலை பார்க்குறான், என்ன ஏது, அதெல்லாம் கண்டுக்க மாட்டாங்க. எனக்கு தேவை 100 பவுன், காரு கொடுத்துருந்தா காரு வேணும், இதுதான் கேட்பாங்க. அதில் கூடியிருந்தால் ஆட்டம், அதை பற்றி எந்த மாற்று கருத்தும் இல்லை, குறைவாயிடக்கூடாது. சரி, ஓகே. இப்போ என்ன பண்ணுறோம், 100 பவுனோட அவருக்கு ஒரு பொண்ணை காமிக்கிறையா. பொண்ணை பார்த்துருவார். பொண்ணு கூட பிறந்தது எத்தனை பேரும் பாரு, எல்லாம் சொல்லணும். மைத்துனர் இல்லைன்னு வச்சுக்கிடுங்களேன், ஃபைலே எனக்கு வேண்டான்ட்டுருவார். இந்த பொண்ணு எனக்கு வேண்டாம், மச்சினமாரோடு தான் வேணும். அதாவது அந்த காலத்துலங்க குழந்தைங்க 6 7 8 இருக்கும் எல்லா வீட்லேயும். ஆம்பளை பையன் இருப்பான், பொம்பளை. இப்போ அப்படி இல்லை, ஒரு குழந்தை, அதை தாண்டுனா 2 குழந்தை. இதில் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நம்ம அதை பார்க்குறதே இல்லை. காலங்கள் மாறிவிட்டது. ஆனால் மாப்பிள்ளை வீட்டுக்காரர் என்ன நினைச்சாங்க, கைப்பிடிக்கிறதுக்கு மைத்துனர் வேணும், இல்லைன்னா எனக்கு இது வேணாம். சரி, இது ஒரு இதாகிடுது. அதையும் தாண்டி ஒரு மச்சனம் இல்லை, 2 மச்சனோட 100 பவுன் நகையோட நம்ம ஒரு பொண்ணு ஃபோட்டோவை காமிச்சா என்ன சொல்லுவாங்க தெரியுங்களா? 100 பவுன் நகை இவங்க அப்பா போடுறாரு, இவங்க அப்பா என்ன பண்ணாரு, என்ன வியாபாரம் பண்ணாரு எப்படின்னு கேட்பாங்க. ஃபைனான்ஸ் பண்ணுனா பாவமா, வேண்டான்றுவாங்க. அட்வொகேட்டு தொழிலா ஐயையோ ஆகவே ஆகாதுன்றவாங்க. போலீஸா கிட்டே ஆகாதுங்க, பாவன்றுவாங்க. இது எல்லாம் இல்லாமல் பெற்றோர்கள் யார் அதை பார்த்ததுக்கு அப்புறம்தான் சம்மதிப்பாங்க. சரி, ஓகே, இதெல்லாம் முடிஞ்சுது. அடுத்த கேள்வி என்ன வரும் தெரியுமில்ல? ஊர் எங்க? தூரம்னு வச்சுக்கிடுங்களேன், வேலைக்கு ஆகாது. அங்கே அவ்வளோ தூரம் யாருங்க போயிட்டு வந்து போயிட்டு வந்து இருக்க போகிறாங்க, அதெல்லாம் ஆகாதுன்னு சொல்லி சோம்பேறித்தனத்தால் இந்த பொண்ணே எனக்கு வேண்டான் இருப்பான். இன்னொன்று பாருங்கள், இன்னொன்று பார்க்கலாம், இன்னொன்று பார்க்கலான்னு சொல்லிக்கிட்டு அது கடந்து போய்கிட்டே இருக்கும். இதுதான் இந்த ஒரு இதனால் நிறைய பேர்களுக்கு கல்யாணம் முடியாமல் இருக்கு. இதே மாதிரி பெண் வீட்டுக்கு போங்க.
பெண் வீட்டில் என்னன்னு தெரியுமா? அவங்க மாப்பிள்ளை அஜித்குமார் மாதிரி இருக்கணும்பாங்க. சரின்னு சொல்லி ஒரு ஃபோட்டோவை அவங்களுக்கு காட்டுனா பார்த்துட்டு சொல்லுவாங்க, பையன் என்ன வேலை பார்க்கான்? பையன் ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறான், 50,000 60,000 50,000 60,000த்தெல்லாம் வச்சு இன்னைக்கு இந்த மெட்ராஸில் என்னங்க செய்ய முடியும்? சரி ரைட்டு, இந்தாங்க இந்த பையனை பார்க்குறீங்களா, 1 லட்சம் சம்பளம். இது வேணால் பார்க்கலாம், ஆனால் பையனுக்கு வேறு என்ன இருக்கும்பாங்க. வேறு என்னையா வேணும்? வீடு இருக்கா? வீடு இங்கே இருக்குது ஊரில். மெட்ராஸில் வீடு இருக்கா? ஊர்லேருந்து என்ன பிரச்சனை? மெட்ராஸில் பையனுக்கு சொந்த வீடு இருக்கா? 100 பவுன் நகைனா போடுறதுக்கு தயாராக இருக்கு. ஆனால் பையனுக்கு பேக்ரவுண்டுங்க, பேக்ரவுண்டு என்ன இருக்குன்றாங்க. மெட்ராஸில் சொந்த வீடு இருந்தால் மட்டும்தான் பொண்ணு வீட்டுக்காரங்க கொடுக்குறாங்க. சரிங்க, பெரிய பங்களா வீடு, ஏகப்பட்ட வசதி வாய்ப்பில் ஒரு பையன் இருக்கான், ஊரில் இருக்கிறான், கொடுக்கலாமா? என் மகா வந்து சென்னையிலே படித்து சென்னையிலே தான் இருக்கா, வளர்ந்து சென்னையிலே வேலை பார்த்துட்டு இருக்க பொண்ணு ஊரில் கொண்டு நான் எப்படி கொடுக்க முடியும்? இங்கே தான் வேணும். ஸோ இது மாதிரி ஒவ்வொரு கோரிக்கைகள் இருக்குது. பெண் வீட்லேயும் டிமாண்ட் அதிகம். இன்னொன்றுங்க, எந்த பெண் வீட்டுக்காரங்களுமே மாப்பிள்ளை சம்பாரித்து வீடு வாங்குவான், மாப்பிள்ளை சம்பாரித்து கார் வாங்குவான், மாப்பிள்ளை ஏகப்பட்ட வசதி ஆகுவாங்கிற எண்ணம் நம்பிக்கை எந்த பெண் வீட்டுக்காரங்களுக்குமே இல்லை. நம்ம ஆட்கள்லாம் இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 500 கோடியை தாண்டி போயிட்டான் நிறைய பேர். எல்லாருமே கல்யாணத்துக்கு முன்னாடியாங்க சம்பாரிச்சான் கிடையாது, கல்யாணத்துக்கு பின்னாடி தான் சம்பாரிச்சான். வரலாறை பொத்தி பாருங்க பாரு, தேவமாரில் எல்லாருமே கல்யாணத்துக்கு பிறகுதான் கோடீஸ்வரர் ஆகியிருக்காங்க. அது யாருக்கும் புரிதலே இல்லை. பொண்ணை கட்டி கொடுத்தோமா சொந்த வீடு வேணும், கார் வேணும், நல்ல வசதி வாய்ப்போடு பொண்ணு இருக்கணும். அப்படி தான் எல்லாரும் ஆசைப்பட்டு நிறைய பொண்ணுங்களுக்கு 30 வயசில் இருந்து 35 வயசு வரைக்கும் கல்யாணம் முடியாமல் இருக்குது. இன்னொன்று என்ன கேட்குறாங்க தெரியுமா? கவர்மெண்ட் மாப்பிள்ளை வேணுமா? கவர்மெண்ட் மாப்பிள்ளை 27 வயசுலேயே கல்யாணத்தை முடிச்சிடுவான். 35 வயசில் எந்த மாப்பிள்ளை இன்னைக்கு கல்யாணம் முடிக்காமல் இருக்கான்? கவர்மெண்ட் மாப்பிள்ளை வேணும்னா நம்ம ஆட்களில் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதுவும் தேவமாரில் கொண்டையங்கோட்டை மறவரில் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதையும் புரிஞ்சுக்கிட்டு கவர்மெண்ட் மாப்பிள்ளை இருக்கா, கவர்மெண்ட் மாப்பிள்ளை இருக்கா, அந்த கவர்மெண்ட் மாப்பிள்ளை இல்லாமல் கண்ட்ராக்டரா வேணாம், போலீஸா வேணாம், வேற ஏதாவது சொல்லுங்கள்.
ஸோ அப்படி அவங்களுடைய ஆசைகளும் எண்ணங்களும் இன்னைக்கு அதிகமாக இருக்குது. அதனால தான் இன்றைக்கி நிறைய பேர்களுக்கு 30 வயசுக்கு மேலே இன்றைக்கி கல்யாணம் முடியாமல் இருக்குது. அவருடைய ஆசைகளாலும் கோரிக்கைகளாலும் கோட்பாடுகளாலும் தன்னுடைய மனநிலைகள் எண்ணங்களை மாற்ற முடியாமல் இன்னைக்கு நிறைய வீடுகளில் கல்யாணம் முடியாமல் இருக்குது. இந்த கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் ஒரு படியாவது நீங்கள் இறங்கி வரணும். நம்மளை விட அதிகமான இடத்துக்கு போகணும்னு யாரும் ஆசைப்படாதுங்க. நம்மளை விட ஒரு படி குறைவான இடத்துல கல்யாணம் முடிக்கணும்னு நீங்கள் போனீங்கன்னா உடனே கல்யாணம் முடிஞ்சிடும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அடுத்தால நான் இன்னொன்று சொல்கிறேங்க, என்னுடைய அனுபவத்தை சொல்கிறேன். இது வரைக்கும் நான் பேசி முடித்த கல்யாணத்தில் எல்லா கல்யாணமே ஒரு நாள், 2 நாள், அதிகபட்சமானால் 3 நாள், 10 நாள் ஆகட்டும், 5 நாள் ஆகட்டும், அங்கே பார்க்குறோம் இங்கே பார்க்குறோம், நாங்கள் விசாரிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அந்த கல்யாணம் முடியவே முடியாதுங்க நான் பார்த்த அளவில். ஏன்னா விசாரணைகளுக்கு மேலே விசாரணை இன்னைக்கு நிறைய ஆகுது. ஒவ்வொருத்தன் என்னெல்லாமே சொல்லி விட்டுருதான். அதை இவங்க அப்படியே காற்றுல வாங்கி, ஓ அப்படியா அப்படியா இருக்குமோ, அந்த பையன் எங்களுக்கு வேண்டாம், ஓ அப்படியா இப்படியா இருக்குமோ, இந்த பொண்ணு எங்களுக்கு வேண்டான்றாங்க. அந்த ஸ்பீடோட ஸ்பீடாக சூட்டோட சூட்டாக உடனே உடனே பார்த்து 2 நாள் 3 நாள் நாளைக்குள்ள பூ வச்சா மட்டும்தான் கொண்டையங்கோட்டை மறவர் இதில் கல்யாணம் முடியுது. இவங்களை ஆற விட்டு யோசிக்க விட்டோம்னா முடியல. அதுக்கு காரணங்களும் இருக்குது. யாருமே ஒரு பொண்ணு ஒரு மாப்பிள்ளை இன்னைக்கு பார்க்கல. எல்லாருக்கிட்டையும் 5 இருக்குது, பயோடேட்டா 5 இருக்குது. இந்த 5ல் ஒன்றை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இதுவா அதுவா அதுவா இதுவா இதுவா இதுவான்னு அவங்களே பார்க்குறாங்க. இதை விட அது இதாக இருக்குமா, அதை விட இது இதாக இருக்குமான்னு சொல்லி பார்க்கறதுனால கடைசி எதுவுமே ஆகாமல் போயிடுது. நமக்கு போதும் அப்படிங்கிற ஒரு மனநிலை இல்லை. ஒரு பொண்ணு ஒரு பையன் வீட்டில் பார்த்துருப்பாங்க, பேசியிருப்பாங்க. ஒரு வாரம் டைம் கேட்குறாங்க. அந்த ஒரு வாரத்துக்குள்ளே என்ன ஆகுதுன்னா இதை விட இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு சொல்லி அங்கே போயிடுறாங்க. கடைசியில் போனால் அங்கேயும் முடிய மாட்டேங்குது. அங்கேயும் ஏதாவது ஒன்று இருக்குது, ஏதாவது ஒன்று கண்டுபிடிச்சிடுறாங்க. இன்னொன்றுங்க, பெண் வீட்டுக்காரங்க என்ன நினைக்காங்க தெரியுங்களா? 50 கிலோமீட்டருக்குள்ளே 40 கிலோமீட்டருக்குள்ளே மாப்பிள்ளை இருக்கணும், அதை தாண்டி போச்சுன்னா எங்களுக்கு வேண்டான்றாங்க. ஊரை கேட்குறாங்க, இந்த ஊரா, இந்த ஊருனா நாங்கள் பொண்ணு கொடுக்கவே மாட்டேன்றாங்க. 50 கிலோமீட்டர் தாண்டி போயிட்டா எங்களால் போய் வர முடியாதுங்க. 1 மணி நேரத்தில் போகணும், 1 மணி நேரத்தில் வரணும், அப்படி தான் இருக்கணும். அதுக்கு மேலே எங்களுக்கு வேண்டான்றாங்க. ஸோ இது மாதிரி ஒவ்வொரு கோரிக்கையால் தான் அந்த கல்யாணங்கள் நிறைய இடத்துல முடியாமல் இருக்குது. கொஞ்சத்துக்கு கொஞ்சம் ஒருவர் ஒருவர் அனுசரித்து கல்யாணத்தை காலாகாலத்தில் முடிக்கணுமே என்கிற எண்ணம் உள்ளவர்கள் மட்டும்தான், அதிக ஆசைகள் இல்லாதவர்கள் மட்டும்தான் கல்யாணத்தை முடிக்கிறாங்க.
மற்றவங்கெல்லாம் சவ்வு இழுத்த மாதிரி சவ் முட்டாய் மாதிரி இழுத்துக்கிட்டே போகிறாங்க. அவங்களுக்கு என்றைக்கு தான் கல்யாணம் முடியும்னு என்னால் கண்டுபிடிக்க முடியல. பாவமாகவும் இருக்குது. நான் அதுக்கு மேலேயும் அவங்களுக்கு எடுத்து சொல்லவும் முடியாது. காரணம், நான் யாரையும் யாரிடமும் கட்டாயப்படுத்தவும் மாட்டேன். இதுதான் பொண்ணு, இதுதான் மாப்பிள்ளைன்னு காட்டுவேன். பிடிச்சா மட்டும்தான் பேசுவேன், இல்லைன்னா போய்கிட்டே இருப்பேன். நன்றி, வணக்கம்.